எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் பொன்னான கரங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொந்த பாடல். அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். நல்லோரையும் பொல்லாரையும் வாழ வைக்கிறான், நல்லோரையும் பொல்லாரையும் வாழ வைக்கிறான். நன்றி மறந்த மனிதனுக்கே உணவு கொடுக்கிறான், நன்றி மறந்த மனிதனுக்கு உணவு கொடுக்கிறான். அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். பாவத்தின் சம்பளமாயிருக்கக்கூடாது, படிப்படியாய் பாவங்களை சேர்க்கக்கூடாது. பாவத்தின் சம்பளமாயிருக்கக்கூடாது, படிப்படியாய் பாவங்களை சேர்க்கக்கூடாது. நன்றியுடன் நடந்து பாரு அல்லாஹ் மகிழ்கிறான், நன்றியுடன் நடந்து பாரு அல்லாஹ் மகிழ்கிறான். நாளை வரும் மக்களுக்கு நன்றி சொல்கிறான், நாளை வரும் மக்களுக்கு நன்றி சொல்கிறான். அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். குள்ளமான எண்ணங்கள் இதயத்தில் இருக்கக்கூடாது, குள்ளமான எண்ணங்கள் இதயத்தில் இருக்கக்கூடாது. கோபுரமாய் உயர வேண்டும் மறக்கக்கூடாது. எண்ணங்களை மனிதன் வாழ்வு மாறக்கூடாது, எண்ணங்களே மனிதன் வாழ்வு மாறக்கூடாது. ஏழ் பிறப்பும் கூட வரும் பிறப்பு தப்பாது, ஏழ் பிறப்பு கூட வரும் பிறப்பு தப்பாது. அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். எல்லோருக்கும் எரணம் தந்து காப்பவன் அல்லாஹ், எல்லோருக்கும் எரணம் தந்து காப்பவன் அல்லாஹ். எல்லோரையும் வாழ வைத்து பார்ப்பவன் அல்லாஹ், எல்லோரையும் வாழ வைத்து பார்ப்பவன் அல்லாஹ். நல்லோர்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் வாழ்கிறான், நல்லோர்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் வாழ்கிறான். எல்லோருக்கும் இறைவன் வந்து உலகை ஆள்கிறான், எல்லோருக்கும் இறைவன் வந்து உலகை ஆள்கிறான். அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே எல்லோரும், ஐந்து வேளை தொழுவோமே என்னாலும். நல்லோரையும் பொல்லாரையும் வாழ வைக்கிறான், நன்றி மறந்த மனிதனுக்கு உணவு கொடுக்கிறான். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.